pandiarajan சார், உங்கள்ட்ட ஒரு கேள்வி சார்.
ஃப்ளைட்டுக்கு போகிறேன்.
சார், இல்லை, ஒரே ஒரு கேள்வி தான்.
இல்லை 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 இல்லை, நான் அதெல்லாம் அவங்க பேசுவாங்க.
இல்லை சார், இல்லை சார், இது உங்க சம்மந்தப்பட்ட கேள்வி தான்.
இல்லை இல்லை வேணாம், ஏன் சம்மந்தம் இது டாக்டர் சம்மந்தப்பட்டது.
சரி,
கேட்டுருங்க. திரைத்துறையில.
இல்லை டாக்டர் சம்மந்தப்பட்டது.
இல்லை இல்லை, இருக்கட்டும் சார், அனுப்பிச்சிடுவோம்.
நான் ஓடி அதான் ஃப்ளைட் பார்த்தேன், டக்குன்னு முடிப்பாரே போவான்னு
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
காஃபி காஃபி மட்டும், காஃபி காஃபி மட்டும்.
பார்த்தேன். எல்லோருக்கும் வணக்கம். செக்ஷுவல் ஹெல்த் டேயில் இந்த பாண்டியராஜனுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கும் போது திக்குன்னு எனக்கு என்னென்ன நினைப்பாங்களோ, இவர் அப்படியா இப்படியா, அப்படிலாம் கிடையாது. இவங்க ரெண்டு பேருக்கும் நான் குடும்ப நண்பர், ஒரு நல்ல ஆத்மாக்கள். அதாவது பாண்டியராஜனை என்னென்ன டவுட்டு நல்லா தெரிஞ்சு வச்சு எங்கள் வீட்டு பசங்கள்லேருந்து என் பேரன்லேருந்து எங்கள் மருமக எல்லாரையும் பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. அதே மாதிரி அவங்க வீட்டு நிகழ்ச்சிக்கெல்லாம் நான் போவேன். அப்போ நல்ல குடும்ப நண்பர்கள். இதை பற்றிலாம் பேசுறதுக்கு எனக்கு தகுதி இருக்கான்னா இவரு கூட பேசின அனுபவம் தான். நான் இவங்க கூட கஜுராவுக்கு போயிருந்தேன். கஜுரா சிற்பங்கள்லாம் இருக்காங்க. அங்கே ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல், இந்த சம்மந்தப்பட்ட செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட ஃபிலிம் ஃபெஸ்டிவல். நான் ஒரு குறும்படம் எடுத்திருந்தேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் அறிமுகம். அது ஹெல்ப்னு ஒரு படம் எடுத்திருந்தேன். அந்த படத்தை அந்த ஃபெஸ்டிவல்காரங்க அங்கே திரையிட கேட்டாங்க. நான் போய் அங்கே போட்டு காமிச்சேன். அப்போ தான் சாரி அவங்க கூட ரொம்ப க்ளோஸாக பேச ஆரம்பிச்சு, இதெல்லாம் கூட உங்களுக்கு தெரியுதே, இதெல்லாம் கூட நீங்கள் கவனிக்கிறீங்களே, நீங்கள் சினிமாக்காரு, நடிப்பு, டைரக்ஷன் எப்படி பார்ப்பீங்கன்னு பார்த்தா இதில் இந்த விஷயத்தை பற்றி இவ்வளோ அழகாக எடுத்திருக்கீங்கன்ட்டு என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணார். அடிக்கடிக்கு பேசுவோம். அது அந்த நட்பு அப்படியே தொடருது வருஷங்களில். இவங்க நிகழ்ச்சி குடும்ப நிகழ்ச்சிகள்லாம் நாங்கள் போவோம், எங்கள் நிகழ்ச்சிக்கெல்லாம் இவங்க வருவாங்க. அப்புறம் இவங்க எதிர்க்க மேடமுடைய அந்த
Akash fertility centre, fertility centre.
Akash medicals, அது ஆகாஷ் Facility centres.
இன்னைக்கு.
அங்கே நான் ஒரு நாள் அந்த லாபியில் வெயிட் பண்ணுறேன். உள்ளே யாரோ போயிருக்காங்கன்னு, நம்மளோட முக்கியமான பொழுது யாரோ போயிருக்காங்கன்ட்டு நான் வேறு ஒரு விஷயமா கேட்கறதுக்கு போயிருக்கேன். உட்கார சொல்லிட்டாங்க. நான் உட்காந்துருந்தேன். உள்ளேருந்து ஒரு 65 வயசு மிக்க ஒருத்தர் வர்றாரு. ஒரு 55 வயசு உள்ள ஒரு லேடி வராங்க, ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு. அப்போ முதல்ல அந்த ஹஸ்பண்ட் வந்துட்டார். அதுக்கப்புறம் அந்த லேடி வந்தவங்க அப்படியே பிடிச்சி அந்த 65 வயசு ஆளை கட்டி பிடிச்சி எல்லாரையும் கிஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு திக்குனாச்சு, இது சென்சாரா இல்லையா, இது என்ன அநியாயமாக இருக்குன்னு. அங்கே அப்படிப்பட்ட ஒரு செய்தி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அவங்களுக்கு குழந்தை இல்லாமல் அவ்வளோ தவறு இருந்திருப்பாங்க அவங்களுக்கு. அதுக்கான மெடிசனுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு மேடம் வந்திருக்காங்க. அவங்கள அந்த உணர்ச்சி வசப்பட்டு அழுது கட்டியை பிடிச்சது எல்லாரும் பார்க்குறாங்க. நான் நெகட்டிவ், அது ஒரு படத்தை சீனை விட முக்கியமாச்சு. ரீ ரெக்கார்டிங் இல்லாமல் எஃபெக்ட் இல்லாமல் அப்படி இருந்துச்சு. இது என்னடா இதுன்னா ஒரு குழந்தையின்மை அவ்வளோ பெரிய விஷயன்றத எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் ஒரு நிலையத்தில் பார்க்கும்போது எனக்கு மெய் செத்துட்டேன்.